ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிற ரெசிபி வந்து இறால் பிரியாணி. இப்போ வந்து இந்த இறால் பிரியாணியை தயாரிக்கிற தேவையான பொருட்களை நாங்கள் பார்த்துக்கொள்வோம். நான் வந்து பாஸ்மதி அரிசியை வந்து நல்லா 2-3 தினம் கழுவி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி வந்து இதில் வந்து பிரியாணியில் நட்சத்திரப்பூ, கருவாப்பட்டை, கிராம்பு எடுத்துக்கிறேன். கொத்தமல்லியில் பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி புதினாயில் இஞ்சி பூண்டு பேஸ்ட், காஷ்மீர் மிளகாய்த்தூள் எடுத்துக்கிறேன். தயிர், இறாலை வந்து இந்த மாதிரி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு 4-5 வெங்காயம் வந்து இந்த மாதிரி நெடு கீறி எடுத்துக்கிறேன். பிரியாணி மசாலா, கஜு, ப்ளம்ஸ், தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இந்த இறால் பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் நாங்கள் பார்த்துட்டோம். நாங்கள் வந்து இறால் பிரியாணியை எப்படி தயாரிக்கணும்னு சொல்லி பார்த்துக்கொள்வோம். இறால் பிரியாணியை தயாரிக்கிறதுக்கு வந்து இப்படி ஒரு அடி கனமான சட்டி ஒன்று எடுத்துக்கொள்வோம். அதில் நாங்கள் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் பிரியாணியில் நட்சத்திரப்பூ, கருவாப்பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கொள்வோம். கருவாப்பட்டை, நட்சத்திரப்பூ எல்லாம் வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கொள்வோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கொள்வோம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசம் எல்லாம் நல்லா போயிருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கொள்வோம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறம் மாற மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்வோம். வெங்காயம் வந்து பொன்னிறத்துக்கு மாதிரி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்வோம். பச்சை மிளகாயோட சேர்த்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச கஜு, காஞ்ச முந்திரி சேர்த்துக்கொள்வோம். இது மூணையும் சேர்த்து கொஞ்சமாக வதக்கி எடுத்துக்கொள்வோம். கஜு முந்திரி எல்லாம் வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச புதினாயில் கொத்தமல்லியில் சேர்த்துக்கொள்வோம். இப்போ இதில் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கொள்வோம். புதினா கொத்தமல்லியில் பச்சை வாசம் போயிருக்கு. இந்த டைமில் நாங்கள் தக்காளி பழத்தை அரைச்சி வச்சுக்கிறோம், அதை சேர்த்துக்கொள்வோம். தக்காளி பழத்தில் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கொள்வோம். தக்காளி பழத்தில் பச்சை வாசம் போயிருக்கு. இந்த டைமில் எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம்.
நாங்கள் பிரியாணி சமைக்கக்குள்ளே வந்து கொஞ்சம் கூடுதலாக உப்பு சேர்க்கணும். ஏன்னா நாங்கள் ரைஸ் போடக்குள்ளே அப்போ தான் சரியாக வரும். உப்போடு சேர்த்து கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம். மிளகாத்தூளோடு சேர்த்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச பிரியாணி மசாலா சேர்த்துக்கொள்வோம். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மிளகாத்தூள் பிரியாணி மசாலாவோட பச்சை வாசம் போகட்டும். மிளகாத்தூளில் பச்சை வாசம் போயிருக்கு. இந்த டைமில் நாங்கள் ரெடி பண்ணி வச்ச தயிர் சேர்த்துக்கொள்வோம். தயிர் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்ளுங்க. கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச இறாலை சேர்த்துக்கொள்வோம். இறாலை சேர்த்து நல்லா கலந்து விட்டு மறுபடியும் மூடி வச்சுக்கொள்ளுங்க. இறால் அவிஞ்சு வரட்டும். இறால் வந்து நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச அரிசியை சேர்த்துக்கொள்வோம். அரிசியை நல்லா தண்ணி வடித்து கொஞ்சம் தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கொள்ளுங்க. அரிசியை சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணி எங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கொள்வோம். பிரியாணிக்கு வந்து இப்போ நாங்கள் தண்ணி சேர்க்கக்குள்ள அரிசிக்கு மேலால் ஒரு 2 இஞ்சி இருக்கிற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. தண்ணியை சேர்த்து மறுபடியும் வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், அரிசிக்கு மேலால் 2 இஞ்சிக்கு தண்ணி இருக்குது. இப்போ நாங்கள் வந்து அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு 20 நிமிஷம் போல் தம் கட்டிக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்ப்போம் 20 நிமிஷம் ஆகிட்டு பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், பிரியாணி வந்து ரெடியாகி வந்திருக்கு. அரிசி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நாங்கள் தயாரித்த இறால் பிரியாணி வந்து சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. உங்களுக்கு இந்த இறால் பிரியாணி ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.